ரைட், இந்த மொழி அறிவு அல்லது இந்த மொழி தேர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற பாடத்தில என்னென்ன விஷயங்களை நாங்கள் படிக்க போறோம்? மிக முக்கியமாக நாங்கள் படிக்க போறது பிள்ளைய வந்து இந்த அகராதி வரிசை என்பதை நாங்கள் பார்க்கணும். அகராதி வரிசை பழைய ஆட்களுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். புதியவர்களுக்கும் இது நான் புதுசா சொல்ற மாதிரி இருக்கு. நான் நீங்க இதுல கொமர்ஸ் படிச்ச பிள்ளைகள், சயின்ஸ் படிச்ச பிள்ளைகள், பயோ படிச்ச பிள்ளைகள் எல்லாருமே இருப்பீங்க. ஆர்ட்ஸ் படிச்ச பிள்ளைகள் கூட இருப்பீங்க. சில தமிழ் எடுக்காத பிள்ளைகளும் கூட இருப்பீங்க. ஏலவெல்ல தமிழ் எடுக்காத பிள்ளைகள் கூட இருப்பீங்க. அப்ப எல்லாருக்குமே இது வந்து சமர்ப்பணமாக இருக்கு. முதலாவது வந்து எங்களுக்கு இந்த அகராதி வரிசை, அகராதி வரிசை என்ற வினா வந்து நீங்கள் நேரடியாக விடை எழுதுவதாகவும் அமையலாம். இல்லைன்னு சொன்னா 4 விடைகள் தருவதாகவும் அமையலாம். இப்ப என்ன சொல்றது, அகராதி வரிசை என்பது வந்து நீங்களே விடை எழுதுற மாதிரி இருக்கலாம். நீங்களே வந்து விடை எழுதுவதாக அமையலாம். நீங்களே விடை எழுதுவதாக அமையலாம். அல்லது 4 விடைகள் தரப்படுகின்ற வேளையில, 4 விடைகள் தரப்படுகிற, முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நாலாவது, 4 விடைகள் தரப்படுகின்ற வேளையில மிக பொருத்தமான ஒரு விடையை தெரிவு செய்வதாக கூட அமையலாம். அந்த புள்ளி கோடப்பட்ட பகுதியில மூன்றாவது விடை என்றால் மூன்றாவது விடை தான் பொருத்தமான விடை என்று சொல்லி நீங்கள் என்ன சொல்றது கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இந்த அகராதி வரிசை என்ற கேள்வியில இருக்கு. சரி, நம்ம அகராதி வரிசை என்ற கேள்வியில வந்து பொருத்தமான விடையை நீங்கள் தெரிவு செய்வதாக அமைய வேண்டும். பொருத்தமான விடையொன்றை வந்து நீங்கள் வந்து தெரிவு செய்வதாக என்ன செய்யணும்னு சொன்னால் அது வந்து அமைய வேணும். எதுன்னு சொன்னால் அகராதி வரிசை என்று சொல்லப்படுகின்ற கேள்வி. அகராதி வரிசை என்று சொல்லப்படுற கேள்வியில வந்து பொருத்தமான விடையை நீங்கள் தெரிவு செய்ய வேணும். அதுதான் மிக பொருத்தமான விடையாக இருக்கும். சில வேளைகள்ல அது எழுதுவதாக இருக்கலாம். ஏன்னா சில வேளைகள் அது வந்து எழுதுவதாக கூட என்ன செய்யலாம்னு சொன்னால் அமையலாம். அது நான் உங்களுக்கு சொல்லுவேன், என்னென்ன மாதிரி கேள்விகள் வருமென்றதை உங்களுக்கு சொல்லுவேன். அதை விட இந்த அகராதி வரிசையை விட இன்னொரு கேள்வி இருக்குது, மிக முக்கியமான கேள்வி. பிழையான சொற்களை வந்து தந்து போட்டு, பிழையான சொற்களையும் தருவாங்க. ஒன்று வந்து பிழையான சொற்களை தந்து போட்டு அந்த பிழையான சொற்களை வந்து தந்து போட்டு அதை சரியாக எழுத சொல்லி சொல்லுவான். பிழையான சொற்களை தந்து போட்டு சரியாக எழுத சொல்லி சொல்லுவான். சில வேளைகள்ல பிழையான சொற்களையும் சரியான சொற்களையும் வந்து கலந்து தந்து போட்டு தெரிவு செய்ய சொல்லி கேட்கிறார் தானே. இப்ப உதாரணமா பாருங்க, நான் முந்தி சொல்ற உதாரணத்தையும் சொல்றேன் பாருங்க. தகமை என்பது சரியா, என நாகரிகம் என்பது சரியா, என்ன என்ன விளங்காத பிள்ளை. அப்ப இங்க பார்த்தோம்னா இது ரெண்டுமே பிழை. தகமை என்பது பிழை. அப்ப இதனுடைய சரியான வடிவம் தகைமை. இதனுடைய சரியான வடிவம் என்ன பிள்ளைகள் வந்து தகைமை. நாகரீகம் என்பது பிழை. இதனுடைய சரியான வடிவம் வந்து நாகரிகம். இதனுடைய சரியான வடிவம் என்ன பிள்ளைகள்? நாகரிகம். அப்ப இப்படி வந்து பிழையான சொல். அப்ப இதெல்லாமே பிழையான சொற்கள். இந்த பிழையான சொற்களை தந்து போட்டு சரியாக எழுத சொல்லி கேட்கிறார். அல்லது இதுகளை கலந்தும் தரலாம். கலந்து தந்து உதாரணமாக வந்து இப்படி தருவான். அப்படி உதாரணமாக இப்ப உதாரணம் இந்திய படிப்பிச்சதான் சொல்றேன், இலகுவாக இருக்கட்டும்னு சொல்லி. இப்ப கலாச்சாரம் என்று தருவான், இங்கால கலாசாரம் என்று தருவான். ரெண்டு சொல்லும் தருவான். இது எது பிழையான சொல்லு எது சரியான சொல்லுன்றதை கண்டுபிடிக்க வேணும். ஏன்னா இப்ப சமூகம் என்று தருவான், இதுல சமூகம் என்று தருவான். ஏன்னா இதுல பௌதீகவியல் என்று தருவான், பௌதீகம் என்று தருவான், இங்க பௌதிகம் என்று தருவான். என்ன அப்ப இதுல வந்து எது சரியான சொல்லுன்ற, பிழையான சொல்லும் இருக்குது, சரியான சொல்லும் இருக்குது, கலந்து இருக்குது. பிழையான சொல்லும் சரியான சொல்லும் பிள்ளைகள் வந்து கலந்து இருக்குது. அப்ப பிழையான சொல்லும் சரியான சொல்லும் கலந்திருக்கேக்க இதுல எது சரியான சொல்லுன்றத கண்டுபிடிக்க வேண்டிய தேவை. அப்ப இங்க பார்த்தோம்னு சொன்னா இதுதான் சரியான சொல்லு கலாசாரம், இதுதான் சரியான சொல்லு சமூகம், பௌதிகம் தான் சரியான சொல்லு. ஆனா நாங்கள் படிக்க எல்லாமே வாய்மொழி மூலமும் படிச்சுக்கிறோம், அதே மாதிரி வந்து எழுத்து மொழியிலையும் படிச்சுக்கிறோம். அப்ப எங்களுக்கு கலாச்சாரம் கலாச்சாரம் என்று சொல்லி சொல்லி பழகி இருக்கும். ஆனா அது வந்து எழுதேக்க கலாசாரம் என்று வர வேணும்ன்றது எங்களுக்கு சில வேளை இன்றைக்கு தான் தெரிஞ்சிருக்கு தானே. அது சில வேளைகளை தெரியாது. ஆனா நாங்க சும்மா சும்மா எங்கட வாழ்ல வாய்மொழி மூலம் வந்த மாதிரி எல்லாம் எழுதி கொண்டிருப்போம். அதே மாதிரி சமூகம் என்பது அப்படி இருக்குது. ஏன்னா ஒரு எக்ஸாம் நான் ஓ லெவல் எக்ஸாம் ஒன்றில கேட்டான், ஒரே ஒரு கேள்வி கேட்டான். அப்படி என்ன ஓ லெவல் எக்ஸாம் ஒன்றில இந்த சமூகம் என்றதையும் போட்டு இந்த சமூகம் என்றதையும் போட்டு ரெண்டையும் போட்டு ஒரு ஓ லெவல் எக்ஸாம்ல கேட்ட கேள்வியை சொல்றேன்னா, ஒரு ஓ லெவல் எக்ஸாம்ல கேள்வி கேட்டான், இந்த சமூகம் என்றதையும் போட்டு இந்த சமூகம் என்பதையும் போட்டு ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி ஒவ்வொரு வசனம் எழுத சொல்லி கேட்டான் தானே. சமூகம் என்ற கேள்வியையும் போட்டு சமூகம் என்ற கேள்வியையும் போட்டு ரெண்டையும் வந்து வித்தியாசப்படுத்தி ரெண்டு வசனம் எழுத சொல்லி சொன்னான். ஓ லெவல் எக்ஸாம்ல வந்தது. நான் இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முதல் வந்து வந்த ஒரு கேள்வியைத்தான் நம்ம சொல்லிக் கொண்டிருக்கேன். அப்ப இது வந்து பிள்ளைகள் சமூகம் என்பது வந்து இது வந்து ஒரு பெயர் சொல்.
இது ஒரு பெயர் சொல். இப்ப எமது சமூகம், எமது சமூகம், எமது சமூகம் என்ன பிள்ளைகள் சிறந்தது. அப்ப எமது சமூகம் சிறந்ததுன்னு சொன்னா இங்க வந்து சமூகம் என்பது ஒரு சொசைட்டி, ஒரு பெயர் சொல்லாக வருது. அது என்ன ஒவ்வொரு சமூகம் இருக்குதானே பிள்ளைகள், என்ன மட்டக்களப்பு சமூகம், அம்பாறை சமூகம், யாழ்ப்பாண சமூகம், வன்னி சமூகம், மன்னா சமூகம், என்ன இந்தியா சமூகம், கனடா சமூகம் என்று இருக்குதானே பிள்ளைகள். அப்ப சமூகம் என்றது வந்து மூவென்னா தான் வரும். அது ஒரு பெயர் சொல்லாக வருகின்ற வேளையில மூவென்னா தான் வரும். அதே மாதிரி அந்த சமூகம் என்பது வந்து இது வந்து ஒரு வினைச்சொல்லாகத்தான் வரும். இது ஒரு வினைச்சொல்லாக வரும் என்று சொல்ல என்ன வினைச்சொல்லாக வரும்? அதாவது வந்து அவர் பாடசாலைக்கு சமூகம் தந்தார். அப்ப அவர் பாடசாலைக்கு, அப்ப அவர் பாடசாலைக்கு சமூகம் தந்தார். அவர் பாடசாலைக்கு, அவர் பாடசாலைக்கு சமூகம் தந்தார் அல்லது சமூகம் அளித்தார். இப்ப சமூகம் அளித்தார் என்று சொல்லி இங்க பாருங்க மூணாதான் வரும். அப்ப சமூகம் என்ற மூணால வருகின்ற சொல்லு வந்து ஒரு வினைச்சொல், மூவன்னால வருகின்ற ஒரு சொல்லு வந்து பெயர் சொல். அதான் விஷயம். மூணால வருகின்ற சொல்லு என்ன பிள்ளையர்? வினைச்சொல். அப்ப சமூகம் அளிக்கிறது. இப்ப அதிபர் வந்து பரிசளிப்பு விழாவுக்கு சமூகம் அளித்தாருன்னு சொன்னார். அதே மாதிரி பிரதம விருந்தினர் வந்து விளையாட்டு போட்டிக்கு சமூகம் அளித்தாருன்னு சொன்னால், அடுத்து வந்து பாடசாலை மாணவர்கள் வந்து விழாவில வந்து சமூகம் அளித்தனர் என்று சொல்லிக்க அங்க மூணாதான் வரும். அங்க ஒரு வினைச்சொல்லாகத்தான் சமூகம் அளித்தல் வரும். ஆனா அதே மாதிரி நாங்க எங்களுடைய சமூகம் என்று சொல்லிக்க எங்களுடைய பாடசாலை சமூகம், எங்களுடைய பிரதேச செயலக சமூகம், எங்களுடைய யாழ்ப்பாண சமூகம், எங்களுடைய வன்னி சமூகம், எங்களுடைய மன்னார் சமூகம், வவுனியா சமூகம், கிழக்கு மாகாண சமூகம் என்றெல்லாம் சொல்லிக்க, இலங்கை நாட்டு சமூகம் என்று சொல்லிக்க அங்க மூவன்னா தான் வரும். அப்ப பெயர் சொல்லாக வருகின்ற வேளையில மூவன்னா வரும், வினைச்சொல்லாக வருகின்ற வேளையில மூணா வரும். அப்ப ரெண்டையும் கேட்டால் அது எங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். அப்படியான கேள்விகள் கடந்த காலங்களில் வந்திருக்குது, செய்தும் இருக்கிறோம். இன்னும் சில கேள்விகள் அதை மாதிரி வந்து செய்யவும் போறோம். இப்படியாக சரியான சொல்லையும் தருவான், பிழையான சொல்லையும் தருவான். அதுல வந்து மிகச் சரியான சொல்ல வந்து தெரிவு செய்யற மாதிரி அந்த கேள்வி இருக்கும். சில வேளைகள்ல பிழையான சொல்ல சொல்லி போட்டு அந்த சரியான சொல்லை வந்து எழுத சொல்லி கேட்கலாம். தானே பிழையான சொல்லை சொல்லி போட்டு அதை வந்து சரியான சொல்லாக எழுத சொல்லி என்ன செய்யலாம், பிள்ளைகள் வந்து கேட்கலாம். அப்ப கவனமாக இருக்கணுமா? Right, okay. அப்ப இப்படியாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்படியான தேர்வு கேள்விகள், அகராதி வரிசை என்ற கேள்வி, பிழையான சொல் சரியான சொற்களை வந்து தெரிவு செய்கின்ற கேள்வி. அடுத்த மூன்றாவது நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மூன்றாவது கேள்வியை நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் தொடர் சார்ந்த கேள்விகள். தொடர். அவ தொடர் சார்ந்த கேள்வி என்று சொன்னா பிள்ளை உங்களுக்கு தெரிய வேணும். நீங்க சின்னலையே படிச்ச இந்த இரட்டை கிளவி. இரட்டை கிளவி என்பது ஒரு தொடர். இரட்டை கிளவி என்பது ஒரு தொடர். அதே மாதிரி இணைமொழி என்பது ஒரு தொடர். இணைமொழி என்பது ஒரு தொடர். அதே மாதிரி அடுக்கு என்பது ஒரு தொடர். அடுக்கிடுக்கு என்பது ஒரு தொடர். அடுக்கிடுக்கு என்பது ஒரு தொடர். மரபு என்பது ஒரு தொடர். பழமொழி என்பது ஒரு தொடர். ஆனா இப்படியான தொடர் சார்ந்த வினாக்கள் வரலாம். இப்ப உங்களுக்கு ஒரு PDF வந்து போட்டிருக்கேன். என்ன 40 கேள்விகளை உள்ளடக்கியதாக ஒரு PDF வந்து போடப்பட்டிருக்குது. கொஞ்சம் வித்தியாசமான வினாக்களாக இருக்கலாம். ஏன்னு சொன்னால் வருங்காலங்கள்ல வந்து வித்தியாசம் வித்தியாசமான வினாக்கள் வந்து பரீட்சையில வந்து இடம்பெறலாம் என்பதனால கொஞ்சம் வித்தியாசமான முறையில 4 விடைகள் வந்து வருகின்ற தன்மையில ஒரு PDF வந்து உங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் போடப்பட்டிருக்கு. அந்த பிடிஎஃப்ல பாருங்க பிள்ளைகள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னால் என்ன சொல்றது, ஒரு 20வது 15வது கேள்வியிலேருந்து நீங்கள் சாரி 14வது கேள்வியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அல்லது 13வது கேள்வியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 20வது கேள்வி வரைக்கும் இப்படியான நான் சொன்ன இந்த தொடர் சார்ந்த வினாக்கள் தான் மாறி மாறி வந்திருக்குது. 13வது கேள்வியிலேருந்து கிட்டத்தட்ட 20வது கேள்வி வரைக்கும் பார்த்தோம்னு சொன்னா இந்த தொடரியல் சார்ந்த வினாக்கள் வந்திருக்கு. 13வது கேள்வியிலேருந்து கிட்டத்தட்ட 20வது கேள்வி வரைக்கும் என்ன வந்திருக்குன்னு சொன்னா பிள்ளைகள் இந்த தொடரியல் சார்ந்த வினாக்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்ப கட்டாயம் நீங்க சின்னல படிச்ச பழமொழியாக இருக்கலாம், அது இரட்டை கேள்வியாக இருக்கலாம், சாரி இரட்டை கிளவியாக இருக்கலாம், அது அடுக்கு தொடர் அடுக்குடுக்கு தொடர் இல்லாம இதுவரை எல்லாத்தையும் வந்து கட்டாயம் நீங்க திருப்பி ஒருக்கா வாசிச்சு கொள்ள வேணும். வாசிச்சு கொள்ள வேணும் ஒருக்கா. இது அப்படியே வரமண்டி இல்ல, சும்மா நீங்கள் வீட்டை இருந்து என்ன செய்யணும்னு சொன்னால் பார்க்க வேணும். பேப்பர் வந்து பிள்ளைகள் எல்லாருக்குமே சென்ட் பண்ணப்படாது. நான் நீங்க பேமெண்ட் செய்த ஆட்களுக்கு மாத்திரம்தான் பேப்பர் சென்ட் பண்ணப்பட்டிருக்கும். அப்ப நீங்கள் தேவைன்னு சொன்னா உங்களோட அட்மினோட காய்ச்சி பேமெண்ட் செய்து போட்டு நீங்கள் பேப்பரை பெற்றுக்கொள்ளலாமா? Right, okay. அப்ப எல்லாருக்குமே சென்ட் பண்ணப்பட்டிருக்கா? ரைட். ஆகவே இப்படியான பகுதியை வந்து நீங்கள் படிக்க வேணும். இதுவும் நான் பிறகு உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொள்வேன். ரைட். நாலாவது பார்த்தவன் சொன்னா பிள்ளைய, நாலாவது பார்த்தவன் சொன்னா புணர்ச்சி சார்ந்த விடயம்.
புணர்ச்சி சார்ந்த விடயம். புணர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற பகுதி இங்க ஒரு மிக முக்கியமான விடயம். உதாரணமா பார்த்தோம்னு சொன்னால் இந்த பாலப்பம், பாலப்பம், பாலப்பம் இது என்ன புணர்ச்சி என்று கேட்பான். பாலப்பம் என்பதை வந்து என்ன புணர்ச்சி என்று கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னாங்க பிரிக்க வேணும். பால் சக அப்பம், பால் சக அப்பம் தான் என்ன பிள்ளைகள் வந்து பாலப்பம். பால் சக அப்பம் தான் பாலப்பம்னு சொன்னா இந்த இல்லன்னாவும் இந்த ஆனாவும் சேர்ந்து இல்லன்னா சக ஆனா சேரைக்கு என்ன பிள்ளைகள் வருது? லானா வருது. இந்த லானா தான் இந்த லானா தானே. பால் அப்பம் என்று எழுதுறே இல்ல, சேர்த்து எழுதிக்க நாங்க பால் அப்பம் என்று எழுதுறோம். பால் அப்பம் என்று எழுதுறே இல்ல, சேர்த்து எழுதிக்க நாங்க பால் அப்பம் என்று எழுதுறோம். அப்ப இந்த இல்லன்னா இந்த ஆனா சேர்ந்தா இந்த லானா வருது. அப்ப அதனால இதை நாங்க சொல்றோம் என்ன, ஒரு வித்தியாசம் நடக்காதபடியால இது வந்து இயல்பு என்று சொல்றோம். இப்ப இது வந்து இயல்பு புணர்ச்சி, இது இயல்பாக இருக்குது. அதாவது வந்து எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்குது. அப்படி எந்த ஒரு மாற்றம் இல்லாம இருந்தா அது இயல்பு. எந்த ஒரு மாற்றம் இல்லாம இருந்தா அது என்ன பிள்ளைகள் வந்து இயல்பு. எந்த ஒரு மாற்றம் இல்லாம இருந்தால் அது இயல்பு. ரைட். அதே மாதிரி இதெல்லாம் சும்மா உதாரணங்களா. அதே மாதிரி பாருங்க, மரங்கள் என்று சொல்றோம். மரங்கள் என்று சொல்றோம். இதை பிரிக்க மரம் சக கல்லண்டு வர வேணும். இங்க பார்த்தோம்டா இந்த இங்கன்னா இருக்க வேண்டிய இடத்துல இந்த உம்மன்னா இருக்குது. சாரி, இந்த உம்மன்னா இருக்க வேண்டிய இடத்துல இந்த இங்கன்னா இருக்குது. அப்ப இந்த உம்மன்னா தான் இங்கன்னாவா மாறி இருக்குன்னு சொன்னால் இதுக்கு என்ன பேருண்டா திரிதல் என்று சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? திரிதல். இந்த உம்மன்னா தான் இந்த இங்கன்னாவா மாறி இருக்குது. அப்படி இந்த உம்மன்னா தான் இந்த இங்கன்னாவா மாறி இருக்குன்னு சொல்லிக்க அதை நாங்க எப்படி சொல்ல போறோம்னு சொன்னா பிள்ளைகள் திரிதல். எப்படி சொல்ல போறோம் பிள்ளைகள் வந்து திரிதல் என்று சொல்ல போறோம். எப்படி சொல்ல போறோம்? திரிதல் என்று சொல்ல போறோம். அப்ப அந்த திரிதல் என்று சொல்ல போறதும் ஒரு வகையில என்னவாக இருக்கும்னு சொன்னால் மொழித்திறன் சார்ந்த ஒரு புணர்ச்சி சார்ந்த ஒரு வினாவாக இருக்கும். ரைட். இன்னும் ஒரு சின்ன உதாரணத்தை கதைக்கலாம். ஏன்னா இப்படி இந்த புணர்ச்சி சார்ந்த வினாக்களை கழிச்சு கொண்டே போகலாம். அப்ப எல்லாத்தையும் நான் ரெண்டை சொல்ல இல்லை, பிறகு உங்களை வகுப்புல கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவேன், சிக்கல் இல்லை. ரைட். இப்ப உதாரணமாக இன்னொன்று பார்த்தோம்னு சொன்னால் மரவேர். மரவேர் இது என்ன பிள்ளைகள்? மரம் சகவேர் என்று வர வேணும். மரம் சகவேர் தானே பிள்ளைகள், மரவேர் என்று வர வேணும். ஓமா இல்லையா? அப்ப இங்க உம்மன்னா இருக்குது, இங்க உம்மன்னாவ காண இல்லை. மரம் சகவேர் மரவேர் என்று வந்துக்குது. அப்ப இங்க இருக்கிற உம்மன்னா இங்க வர இல்லை என்றால் இங்க செத்து போடுது. அப்ப என்ன? கெடுதல். அப்ப செத்து போட்டு எழுத கூட என்ன பிள்ளைகள்? கெடுதல் விகாரம். என்னது? கெடுதல் விகாரம். என்ன? ரைட். அது அப்படி சொல்லலாம், கெடுதல்னு சொல்லலாம், அல்லது கெடுதல் புணர்ச்சி அப்படி சொல்லலாம். அதே மாதிரி கலைக்கூடம். என்ன கலைக்கூடம்? கலை சக கூடம்.
இங்க பாருங்க, கரைச கூடம் என்று சொல்லி போட்டு இங்க இக்கன்னா கூட வந்திருக்கு, கலை கூடம். கலை ஓகே, கூடம் ஓகே, எக்ஸ்ட்ராவா இக்கன்னா வந்திருக்கு. அப்ப இதை நாங்க எப்படி சொல்ல போறோம்டா, தோன்றல் விகாரம். இப்படி கணக்கு இருக்க பிள்ளைய நாங்க சிம்பிளாக இப்ப சொல்லி கொண்டு போறேன். இப்படி தோன்றல் விகாரம். அப்படி இந்த புணர்ச்சி சார்ந்த வினாக்கள் உங்களோட பிடிஎஃப்லையும் வந்து அப்படியான வினாக்கள் வந்து போடப்படுகிறது. புணர்ச்சி சார்ந்த வினாக்கள், தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல் விகாரம், இயல்பு புணர்ச்சி, இப்படியானது கேள்விக்கு உங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொன்னால் இடம் பெறலாம். இடம் பெறலாம் இல்ல இடம் பெறும். இடம் பெறலாம் இல்ல பிள்ளைகள், இடம் பெறும். அப்ப அப்படியான வினாக்களை நீங்கள் கட்டாயம் என்ன செய்யணும்னு சொன்னால் பார்த்து கொள்ள வேண்டும். இது நாலாவது வகை. சரி, அடுத்து நாங்கள் பார்த்தோம்னா இன்னும் இதுக்குள்ள கணக்க வகை இருக்கு, நான் எல்லாத்தையும் சொல்ல இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொண்டு போறேன். அடுத்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த வாக்கியம் அமைக்கின்ற ஒரு விடயம். என்ன என்ன அமைக்க போறோம்? வாக்கியம் அமைக்க போறோம். வாக்கியம் அமைக்க பிள்ளைகள் வந்து ரெண்டு வகையாக நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் கேள்வி. சின்ன நீங்கள் வாக்கியம் வந்து அமைச்சிருக்கிறீங்க. வாக்கியம் அமைக்கின்ற கேள்வி வந்து மூன்று விதமாக, சாரி ரெண்டு விதமாக இல்ல மூன்று விதமாக பார்க்க போறோம். வாக்கியம் அமைக்கின்ற கேள்வி, வாக்கியம் அமைக்கின்ற கேள்வியை பிள்ளை எத்தனை வகையாக பார்க்க போறோம்? மூன்று வகையாக வாக்கியம் அமைக்கின்ற கேள்வியை பார்க்க போறோம். மூன்று வகையாக வாக்கியம் அமைக்கின்ற கேள்வியை பார்க்க போறோம். எப்படின்னு சொன்னா, ஒன்று வந்து இந்த எல்லாத்தையும் சேர்த்து கூட்டு வாக்கியமாக எழுதுகின்ற முறை. வாக்கியம் வந்து எல்லாத்தையும் சேர்த்து, எல்லா வாக்கியங்களையும் சேர்த்து கூட்டு வாக்கியமாக எழுதுகின்ற முறை வந்து வாக்கியம் அமைக்கின்ற முறை. ரெண்டு மூன்று தனி வாக்கியங்கள் இணைச்சு கூட்டு வாக்கியமாக மாற்ற முறை. அப்படி கூட்டு வாக்கியமாக மாற்றுகின்ற முறையை சொல்றது வாக்கியம் அமைக்கின்ற முறை. ரைட். அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் வலு நீக்கி எழுதுகின்ற முறை. வலு நீக்கி வாக்கியம் எழுதுறது. வலு நீக்கி ஏன்னா வலு நீக்கி நாங்கள் ஒரு வாக்கியத்தை வந்து இலக்கண வலு என்று சொல்லுவாங்க. வலு நீக்கிறேன்னு சொன்னா இலக்கண வலு. என்ன வலு பிள்ளைகள்? இலக்கண வலு நீக்கி ஒரு வாக்கியத்தை வந்து எழுதுகின்ற முறை. மூன்றாவது பார்த்தோம் என்றால் குறியீடுகளை அமைத்து, நிறுத்த குறியீடுகள் என்ன, குறியீடுகளை அமைத்து, குறியீடுகளை அமைத்து வாக்கியங்களை எழுதுகின்ற முறை. குறியீடுகள் என்று சொன்னா உங்களுக்கு என்ன, புல் ஸ்டாப் என்று சொல்லப்படுகின்ற குறியீடு, கம என்ற குறியீடு, வினா குறியீடு, வியப்பு குறியீடு, மேற்கோட்குறி, இப்படியான குறியீடுகள் என்று தானே. இப்படியான குறியீடுகளை அமைத்து வாக்கியங்களை வந்து எழுதுகின்ற முறை. இப்படியாக உங்களோட பரீட்சையில பிள்ளைகள் வந்து மூன்று விதமாக வாக்கியங்களை வச்சுக்கொண்டு கேள்வி கேட்பார்.
மூன்று விதமாக வாக்கியங்களை வச்சு கொண்டு கேள்வி கேட்பான். கூட்டு வாக்கியம் அதாவது வந்து இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட தனி வாக்கியங்களை இணைத்து உருவாக்குறது. நான் முந்தைய சொன்ன மாதிரி அம்மா கடைக்கு போனாள், அம்மா அரிசி வாங்கினாள், அம்மா பருப்பு வாங்கினாள் என்றால் அம்மா கடைக்கு போய் அரிசியும் பருப்பும் வாங்கினாள், அம்மா கடைக்கு போய் அரிசியும் பருப்பும் வாங்கினாள். அப்ப அப்படி அம்மா கடைக்கு போய் அரிசியும் பருப்பும் வாங்கினாள் என்று சொல்லி சொல்லிக்க அது ஒரு வகையில அந்த கூட்டு வாக்கியம் என்று சொல்லப்படுகின்ற முறை அது பரீட்சையில இடம்பெறுது அடிக்கடி. அடுத்த படம் வலு நீக்கி அல்லது இலக்கண வழுக்களை நீக்கி எழுதுகின்ற முறை. சில வேளைகள்ல அந்த எழுவாய் பயனிலை, இப்ப உங்களுக்கு எல்லாம் இந்த முறை நான் செய்ய பேப்பர் செய்ய எழுவாய் பயனிலை கண்டுபிடிக்கிற மாதிரி நான் கேள்வி படிப்பிக்க போறேன். எழுவாய் பயனிலை செய்யப்படுவது நீங்க சும்மா சொல்லலாமோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியும் தானே சரி, அப்படி இல்லை. இந்த கேள்வியை பார்த்தா தெரியும் வித்தியாசம் தானே. அப்ப எந்த இடத்துல நீங்க கேள்வி கேட்க வேணும், என்ன கேள்வியை கேட்க வேணும், எப்படி அந்த எழுவாய் பயனிலையை செய்யப்படுபொருளை கண்டுபிடிக்க வேணும், அப்படியெல்லாம் வினாக்கள் இருக்குது. அப்படியெல்லாம் என்ன செய்து பிள்ளைகள் வந்து வினாக்கள் இருக்குது. அந்தந்த வினாக்களை வந்து நாங்க என்ன செய்வோம்னு சொன்னால் கண்டுபிடிக்க வேணும். அதான் வலு நீக்கிறது அல்லது இலக்கண வலுவற்ற முறையில விடைகளை வந்து எழுதுகின்ற முறையும் வாக்கியத்தில் இருக்குது. அதை விட குறியீடுகள் என்ன குறியீடுகள் சொன்னா அவன் பாடசாலை வந்தானா, அந்த வந்தானான்னு சொல்லிக்க அந்த வந்தானாக்கு பின்னால என்ன குறியீடு போட வேணும், வினா குறியீடு போட வேணும். சீதையின் அழகுதான் என்னே, அந்த எண்ணெய்க்கு பின்னே என்ன போட வேணும், வியப்பு குறி போட வேணும். அவர் பாடசாலை போனார் என்றால் அந்த போனாருக்கு பின்னால ஃபுல் ஸ்டாப் போட வேணும். இப்படியாக இது மூன்றாம் ஆண்டு புத்தகத்திலே இருக்குது, மூன்றாம் ஆண்டு நாலாம் ஆண்டு சிலபஸ்லயே இருக்குது, ஆனா அவங்களோட பரீட்சையிலையும் இருக்குது. அப்ப அப்படியாக குறியீடுகள் சார்ந்த வாக்கியங்களை நாங்கள் படிக்க வேணும். அப்ப தனி வாக்கியங்களை நாங்கள் படிச்சு கொள்ள வேணும். வலு நீக்கி அதை இலக்கண வலுவற்ற முறையில வாக்கியங்களை எழுதுகின்ற முறை படிக்க வேணும். அதே மாதிரி குறியீடுகளை இட்டு வாக்கியங்களை அமைக்கிற முறை, இதெல்லாம் வந்து பேப்பரா தான் செய்து கொண்டு போவோம். தியரி என்றது உங்களுக்கு பிள்ளைகள் வந்து பேப்பராகத்தான் தியரி வந்து கொண்டிருக்கு. பேப்பரா தியரி வந்து கொண்டு கொண்டா பேப்பர் செய்து கொண்டிருக்கீங்க. அந்த தியரியை அப்பப்ப என்ன செய்யணும்னு சொன்னா